அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 195, பாடல் 193. யாவாரேயானும் இழந்த பொருளுடையார் தேவரே ஆயினும் தீங்கு ஓர்ப்பர். பாவை படத் தோன்றும் நல்லாய் நெடுவேல் கெடுத்தான் குடத்துள்ளும் நாடிவிடும். சித்திரத்திலே இருக்கக்கூடிய அழகான பாவையை போன்று இருக்கிற பெண்ணே என்று ஒரு பெண்ணை பார்த்து சொல்லி இதை சொல்லுகிறார். ஒருவன் நீண்ட வேலை தொலைத்து விடுகிறான். கண்டிப்பாக அந்த வேலானது ஒரு குடத்துக்குள் அடங்காது. இருந்த போதிலும் அவன் குடத்துக்குள்ளேயும் அந்த வேலை தேடுவானாம். காரணம், தான் தொலைத்த பொருளை எப்படியாவது கண்டுபிடித்து விட வேண்டும் என்பது. அப்போது எதிரே இருப்பவர்கள் தேவராகவே இருந்தாலும் கூட, நல்லவர்களாகவே இருந்தாலும் கூட, அவர்கள் ஒருவேளை இந்த பொருளை திருடி இருப்பார்களோ என்று அவர்கள் எண்ணக்கூடும். அப்படி எண்ணுவதனாலேயே அவர்களை நாம் தவறாக கொண்டு வெறுக்கலாகாது என்று சொல்லுகிற பாடல். ஏனென்றால் பொருளை தொலைத்தவனுக்கு ஆதங்கத்தின் காரணமாக எப்படியாவது பொருளை மீண்டும் கை கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிற காரணத்தால், பெரிய வேலாக இருந்தால் அது குடத்துக்குள் எப்படி நுழையும் என்று கூட நினைத்து பார்க்க மாட்டானாம். குடத்துக்குள்ளே கூட அந்த வேல் இருக்கான்னு பார்க்கக்கூடிய மனநிலைமையில் இருக்கக்கூடியவன் எதிரிலே இருப்பவர்கள் தேவர்களாகவே இருந்தாலும் கூட அவர்கள் மீதும் சந்தேகப்படுவானாம். அப்படி அவன் சந்தேகப்படுவதனாலேயே அவனை நாம் வெறுக்க வேண்டுமா என்றால் வெறுக்கக்கூடாது என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். மீண்டும் பாடலை பார்க்கலாம். யாவரே யானும் இழந்த பொருளுடையார் தேவரே ஆயினும் தீங்கு ஓர்ப்பர். பாவை படத் தோன்றும் நல்லாய் நெடுவேல் கெடுத்தான் குடத்து உள்ளும் நாடிவிடும். நன்றி, வணக்கம்.